நமது ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலின் புதிய உதயமாக உருவாகியுள்ள Meena Vaishnavi Devi Tours ன் ஐந்தாவது ஆன்மீக யாத்திரை வருகின்ற இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கு திருச்சி ரயில் நிலையத்திலிருந்து தொடங்கும். நமது தலையெழுத்தையே திருத்தி அமைக்கக்கூடிய ஆலயங்களை வந்து இந்த யாத்திரையில் வந்து நாம் வந்து தரிசனம் செய்ய இருக்கின்றோம். மண்ணச்சநல்லூரில் அருள் பாலிக்கக்கூடிய பூமிநாதர் ஆலயம், வெள்ளூரில் அருள் பாலிக்கக்கூடிய ஐஸ்வர்ய மகாலட்சுமி ஆலயம், தொட்டியத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அனலாடீஸ்வரர் ஆலயம், திருநாராயணபுரத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வேத நாராயண பெருமாள் ஆலயம், ஜாதக தோஷத்தை நீக்கக்கூடிய ஆமூர் ரவீஸ்வரர் ஆலயம், வாழ்வில் இழந்த அனைத்தையும் திரும்ப வழங்கும் வாத்தலையில் அருள் பாலிக்கக்கூடிய பாதாள சனீஸ்வரர், தென் கேதார்நாத் என்று அழைக்கக்கூடிய திண்ணகோணம், நமது தலையெழுத்தையே திருத்தி அமைக்கக்கூடிய திருத்தியமலை, பிரம்மா இறுதி காலத்தில் உரைகின்ற மருதமரம் உள்ள திருத்தலையூர் என்று ஒம்பது ஆலயங்களை இந்த யாத்திரையில் வந்து நாம் வந்து தரிசனம் செய்திருக்கின்றோம். இந்த யாத்திரைக்கான கட்டணம் ரூபாய் ரெண்டாயிரம். இந்த யாத்திரையில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் nine six double five eight nine six nine eight seven அப்படிங்கிற ஜிபே எண்ணில் இந்த யாத்திரைக்கான கட்டணத்தை செலுத்தி இந்த யாத்திரையில் வந்து கலந்து கொள்ளலாம். ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலின் புதிய உதயமாக உருவாகியுள்ள Meena Vaishnavi Devi Tours ன் மூன்றாவது ஆன்மீக யாத்திரை வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்தது. கடந்த எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற இந்த யாத்திரையோட பயண நினைவுகளை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை ஆறு மணிக்கு திருச்சி ரயில் நிலையத்திலிருந்து நமது யாத்திரை தொடங்கி தஞ்சாவூரில் வந்து காலை உணவு எடுத்துக்கொண்ட பிறகு எண்கண் தலத்துக்கு காலை ஒம்போதரை மணி வாக்கில் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமானை வந்து வழிபாடு செய்யக்கூடிய காட்சியை வந்து பார்க்குறோம். சுவாமி மலையில் எப்படி சிவபெருமானுக்கு முருகபெருமான் வந்து பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்கிறாரோ அதே மாதிரி எண்கண் தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பிரம்மதேவருக்கு வந்து முருகபெருமான் வந்து பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் வாழ்வில் இழந்த அனைத்தும் திரும்ப கிடைக்க வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக எண்கண்ணில் இருக்கக்கூடிய முருகபெருமான் ஆலயம் காணப்படுது. எண்கண் முருகபெருமான் ஆலயத்தை தரிசனம் செய்த பிறகு எண்கண் தலத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய எண்கண் ஆதி நாராயண பெருமாள் ஆலயத்தை தரிசனம் பண்ண வந்து வந்திருந்தோம். இந்த தலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மிருகசிருச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன் பார்த்தோம் அப்படின்னா கருட வாகனத்தில் வந்து அமர்ந்த கோலத்தில் வந்து காணப்படுவார். பொதுவாக வந்து ஒரு பெருமாள் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா பெருமாள் வந்து நின்ற கோலம், அமர்ந்த கோலம் மற்றும் சைன கோலத்தில் வந்து தரிசனம் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த தலத்தில் வந்து மூலஸ்தானத்தில் கருட வாகனத்தில் வந்து பெருமாள் வந்து அமர்ந்த கோலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அடுத்ததாக திருத்தலையாலங்காடு சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய நர்த்தனபுரீஸ்வரர் வந்து ஆலயம் வந்திருந்த பக்தர்கள் வந்து தரிசனம் செய்யக்கூடிய அந்த காட்சியை வந்து காட்டுறோம்.
முயலகன் அப்படிங்கிற அந்த அசுரனை வந்து தாருகாவனத்து முனிவர்கள் வந்து சிவபெருமான் மேலே வந்து ஏவி விடுவாங்க. சிவபெருமான் வந்து முயலகனை அடக்கி அந்த முயலகன் அசுரன் மீது சிவபெருமான் முதன் முதலாக நடனம் ஆடிய தலமாக இந்த திருத்தலையாலங்காடு வந்து காணப்படுது. ஆலயம் வந்திருந்த பக்தர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த காட்சியை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் வந்து சரஸ்வதி அன்னைக்கு வந்து ஜோதிலிங்கமாக காட்சி அளித்ததுனால இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா துவாரபாலர்கள் இருக்க வேண்டிய இடத்துல விநாயகரும் சரஸ்வதியும் வந்து ஆலயத்தோட முகப்புல வந்து காணப்படுவாங்க.
ஓரமாக போகிறோம் ஒரு வழியாக இருக்கும். அப்படி ஆத்தாங்கரை ஓரமாக போகிறார் வரார். யார்? அப்பர் சுவாமிகள். இந்த வழியாக வரார், இந்த வழியாக போகிறார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சுவாமி அவருக்கு தெரியல. வேற எங்கேயோ போயிட்டு கேள்விப்படுறார், இது போல சுவாமி இருக்காருன்னு சொல்லிட்டு. அப்போ சுவாமியை தரிசனம் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு வேற எங்கேயோ கேள்விப்பட்டு இங்கே வரார். ஊருக்குள்ளே வரா, ஊருக்குள்ளே வர முடியல, ஊருக்குள்ளே சிவலிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறார், ஊருக்குள்ளே சிவலிங்கமாக இருக்குது எப்படியாவது கால் போடணும்னு தலைகீழ நடந்து வர்றார். தலைகீழ நடந்து வந்து தரிசனம் பண்ணுறார். தரிசனம் பண்ண அன்றைக்கி தை மாதம் அமாவாசை, அமாவாசை அன்றைக்கி இன்னும் பதிமூணு திரு தாண்டகவதியம் பாடுறார். சுவாமி தாண்டவம் ஆடிட்டு இருக்கார், அதனால திரு தாண்டகவதியம் பாடுறார். என்ன பாடுறாருன்னா, சாராதே சால நாள் போக்கினேன்னு பாடுறார். ஒரு உன்னை இத்தனை நாள் பார்க்காம நாளாக வீணா எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு தலையாலம் காட்டானே சாராதே சால நாள் போக்கினே அப்படின்னு சொல்லிட்டு பாடுறார். அதுக்கப்புறம் தை மாதம் அமாவாசை அன்னைக்கு சுவாமி என்ன பண்ணுறார், தீர்த்தம் கொடுத்துறார். தீர்த்தவாரின்னு சொல்லக்கூடிய தீர்த்த உற்சவத்தை பண்ணி அப்பர் சுவாமிக்கு காட்சி கொடுக்குறார்.
அடுத்ததாக திருத்தலையாலங்காட்டில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து பக்தர்கள் வந்து தரிசனம் செய்கிறாங்க. அம்பாளை தரிசனம் செய்த பிறகு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்து முடித்து அம்பாள் சன்னதிக்கு அருகில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து பக்தர்கள் வந்து தரிசனம் செய்து இந்த ஆலயத்தோட தரிசனத்தை வந்து நிறைவு செய்துக்கிட்டாங்க. அம்பாள் சன்னதிக்கு வெளியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆலயம் பார்த்தோம் அப்படின்னா திருநள்ளாறு தலத்துக்கு இணையான தலமாக காணப்படுது. திரு தலையாலங்காடு தலத்தை தரிசனம் செய்த பிறகு நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பதினாறாவது திவ்ய தேசமான திரு கண்ணமங்கை சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய பக்தவச்சல பெருமாளை வந்து தரிசனம் பண்ண வந்திருந்தோம். ஆலயத்தோட முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா தரிசன புஷ்கரணி வந்து காணப்படுது. இந்த தீர்த்த குளத்தை வந்து நம் கண்களால் பார்த்தாலே முக்தி அப்படின்னு சொல்லப்படுது. தரிசன புஷ்கரணியை தரிசனம் செய்த பிறகு ஆலயத்துக்குள்ளார் சென்று இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பக்தவச்சல பெருமாளை வந்து பக்தர்கள் தரிசனம் செய்து ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வலம் வரக்கூடிய காட்சியை வந்து பார்க்குறோம். பெருமாள் வாமன அவதாரம் எடுத்து பூமியை அளக்கும் பொழுது ஒரு அடியை வந்து பூமியிலும் மறு அடியை வந்து வானத்தை நோக்கி செலுத்தும் பொழுது அனைத்து லோகங்களில் இருக்கக்கூடியவங்களும் பெருமாளோட பாதத்துக்கு வந்து அபிஷேகம் செய்கிறாங்க. அவ்வாறு அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த நீர் வந்து இந்த ஆலயத்தோட குளத்தில் வந்து சிறிதளவு வந்து தங்குது. அதனால தான் வந்து இந்த ஆலயத்தோட குளம் வந்து ரொம்ப விசேஷமாக வந்து கருதப்படுது. வாமன அவதாரம் எடுக்கும் பொழுது பெருமாள் பாதத்தை கழுவி அந்த நீர் வந்து விழுந்த குளம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த நிகழ்வு தான் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து குறிக்கக்கூடிய அந்த நிகழ்வு. வருகின்ற பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருக்கண்ணபுரம் தலத்தில் வந்து விஷ்ணுபதி வந்து வெகு சிறப்பான முறையில் வந்து கொண்டாடப்பட இருக்கிறது. பஞ்ச கிருஷ்ண தலங்களில் இந்த தலமும் ஒரு தலமாக காணப்படுது. அதே மாதிரி திருக்கண்ணபுரம் தலமும் ஒரு தலமாக காணப்படுது. எம்பெருமான் நாராயணனை திருமணம் செய்துக்கணும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி அன்னை வந்து தவம் இருந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அப்பொழுது முனிவர்களும் இந்த தலத்தில் வந்து தவம் இருக்காங்க. மகாலட்சுமி அன்னை தவம் இருக்கிறதை கண்டு இந்த ஆலயத்தோட தீர்த்த குளத்தில் இருக்கக்கூடிய அந்த புஷ்கரணி நீரை எடுத்து மகாலட்சுமிக்கு வந்து அபிஷேகம் செய்து பெருமாளோடு திருமணம் செய்து வைத்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அபிஷேகவல்லி தாயாரை தரிசனம் செய்த பிறகு பக்தர்கள் வந்து ஆலயத்தை வலம் வரக்கூடிய காட்சியை வந்து பார்க்குறோம்.
தாயார் சன்னதியோட மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் திருக்கண்ணமங்கை தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அபிஷேகவல்லி தாயார் மற்றும் பக்தவச்சல பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். மேலும் தேவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆறு மாத காலம் உத்தராயண காலம், தட்சிணாய காலம் அப்படின்னு இரு காலங்களில் வந்து தேனி ரூபத்தில் தாயார் சன்னதியோட அந்த ஜன்னல் துவாரத்தில் ஒரு ஆறு மாதம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஜன்னல்லையும், மறு ஆறு மாதம் பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு ஜன்னல்லையும் இருந்து தாயார் பெருமாளோட திருமணத்தை வந்து அனுதினமும் வந்து தரிசனம் செய்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். மேலும் நம்ம வந்து ஆலயம் சென்றிருந்த அன்னைக்கு கருடாழ்வாருக்கு வந்து திருமஞ்சனம் நடைபெற்றது. பக்தர்கள் வந்து அந்த திருமஞ்சன காட்சியும் தரிசனம் செய்த பிறகு பக்தவச்சல பெருமாளையும் தரிசனம் செய்து ஆலயத்தோட பிரகாரங்களை வந்து வலம் வரக்கூடிய அந்த காட்சியை வந்து பார்க்குறோம். மேலும் இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நாம் வேண்டிய பிரார்த்தனையை வந்து உடனடியாக நிறைவேற்றுறதுக்காக மிக விரைவாக வரதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனோட திருநாமம் பக்தராவி பெருமாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஆவி போன்று மிக விரைவாக வந்து பக்தர்களோட அந்த பிரார்த்தனையை வந்து நிறைவேற்றி தரக்கூடிய தலமாக திருக்கண்ணமங்கை தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த பக்தவச்சல பெருமாள் ஆலயம் வந்து காணப்படுது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பதினாறாவது திவ்ய தேசமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் இந்த தலமானது காணப்படுது. திருவாரூர்லேருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. திருவாரூர்லேருந்து கும்பகோணம் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து திருக்கண்ணமங்கை அப்படிங்கிற இடத்துல இறங்கி இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். ஆலயத்துக்கு வெளியில் பார்த்தோம் அப்படின்னா தரிசன புஷ்கரணி வந்து காணப்படுது. இந்த புஷ்கரணியில் பார்த்தோம் அப்படின்னா பிரம்மா சரஸ்வதி இருவரும் வந்து காணப்படுறாங்க. பிரம்மா வந்து இழந்த அந்த வேதங்களை பெறுறதுக்காக இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய நாராயணனை வழிபாடு செய்து மது கைடவர்களிடம் வந்து இழந்த வேதத்தை வந்து மீண்டும் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த குளக்கரையில் வந்து பிரம்மா சரஸ்வதியோட தனி சன்னதி வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் இழந்த அனைத்தும் நமக்கு வந்து திரும்ப கிடைக்கும். இந்த தீர்த்த குளத்தை வந்து எவர் ஒருவர் கண்களால் தரிசனம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பிறவாத நிலை என்னும் முக்தி கிடைக்கிறதா வந்து சொல்லப்படுது. திரு கண்ணமங்கை தலத்தை தரிசனம் செய்த பிறகு கரவீரம் சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய கரவீரநாதரை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக கரவீரம் தலம் வந்து காணப்படுது. மேலும் கௌதம மகரிஷி இந்த தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அரளி செடி வடிவில் வந்து ஜீவசமாதியாகி இருக்கக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை நாளில் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கரவீரநாதர் மற்றும் அம்பாளை வழிபாடு செய்த பிறகு ஆலயத்துக்கு பின்புறம் இருக்கக்கூடிய கௌதம மகரிஷியோட ஜீவசமாதிக்கு வந்து நீர் ஊற்றி வழிபாடு செய்யும் பொழுது இந்த அமாவாசைக்கு நம்ம வந்து நீர் ஊற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா அடுத்த அமாவாசைக்குள்ளார திருமணம் வந்து நிச்சயமாக கைகூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. நம்ம வந்து ஆலயம் சென்றிருந்த அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆலயம் வந்திருந்த பக்தர்களுக்கு வந்து இந்த கௌதம மகரிஷியோட ஜீவசமாதியில் வந்து நீர் ஊற்றி வழிபாடு செய்கிறதுக்கு வந்து அனுமதி வந்து வழங்கப்பட்டது. ஆலயத்தோட தீர்த்த குளத்திலிருந்து அந்த நீரை எடுத்து சென்று கௌதம மகரிஷி வந்து செடி ரூபத்தில் இருக்கக்கூடிய, அதாவது வந்து அரளி செடி ரூபத்தில் ஜீவ சமாதியாக இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று நீர் ஊற்றி பக்தர்கள் வந்து வழிபாடு செய்கிறாங்க. திருமண தடையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மாதிரி வந்து நீர் ஊற்றி வழிபாடு செய்யும் பொழுது அதிகபட்சம் தொண்ணூறு நாட்களுக்குள்ளார திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. மேலும் வாழ்வில் இழந்த அனைத்தும் வந்து நமக்கு வந்து திரும்ப கிடைக்கும். இந்த தலத்தில் வந்து நம்ம வந்து என்ன பிரார்த்தனை வந்து வேண்டிக்கிட்டாலும் அந்த பிரார்த்தனைகள்லாம் வந்து நமக்கு வந்து நிறைவேறும். ஆலயம் வந்திருந்த பக்தர்கள் அனைவரும் இந்த ஆலயத்தோட தீர்த்த கிணறுலேருந்து அந்த நீரை எடுத்துக்கொண்டு கௌதம மகரிஷி வந்து இந்த பாருங்கள், இந்த அரளி செடி இருக்கு பாருங்க, இந்த இடத்துக்கு வந்து அந்த நீரை வந்து ஊற்றி வழிபாடு செய்யக்கூடிய அந்த காட்சியை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். கரவீரம் கரவீரநாதர் ஆலயத்தோட தல வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு முறை தேவகன்னிகள் வந்து தங்களுக்கு திருமணம் கைகூடவில்லை அப்படின்னு சொல்லி கைலாயம் சென்று அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் பார்வதி அன்னையிடம் வந்து முறையிடுறாங்க. அப்பொழுது பார்வதி அன்னை சிவபெருமானிடம் இந்த தேவகன்னிகளுக்கு திருமணம் நடைபெற நீங்கள் தான் வந்து அருள் புரியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக சிவபெருமான் தனது திருக்கரங்களால் ஒரு சிவலிங்கத்தை வந்து உருவாக்கி அதை தேவகன்னிகளிடம் தந்து இந்த சிவலிங்கத்தை அனுதினம் பூஜை செய்து வாருங்கள், உங்களுக்கு வந்து உரிய பருவத்தில் திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் கௌதம மகரிஷியை வந்து நியமனம் செய்து அந்த சிவலிங்கத்தை வந்து பாதுகாத்து பூஜை செய்யக்கூடிய அந்த பொறுப்பை வந்து சிவபெருமான் வந்து ஒப்படைக்கிறாரு. கௌதம மகரிஷியும் அனுதினமும் வந்து அந்த சிவலிங்கத்தை வந்து வழிபாடு செய்துட்டு இருக்காரு. ஆலயம் வரக்கூடிய பக்தர்கள் சிவலிங்கத்தை வழிபாடு செய்யும் பொழுது கௌதம மகரிஷியும் சேர்த்து வழிபாடு செய்கிறதுனால தனது இறுதி காலத்துக்கு பிறகு தன்னை யாரும் வந்து தனது உடலை வந்து பார்க்கக்கூடாது, தன்னை வந்து ஒரு செடியாக மாற்றி விடுமாறு சிவபெருமானிடம் வந்து வரம் வாங்குறாரு. அவர் பெற்ற வரத்திற்கிணங்க சிவபெருமான் வந்து கௌதம மகரிஷியை இந்த அரளி செடியாக மாற்றினதாக வந்து சொல்லப்படுது. இப்போ வந்து கரவீரம் தலத்தை வந்து நம்ம வந்து நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக மதிய உணவு எடுத்துக்கொண்ட பிறகு மணக்கால் தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். கரவீரம் தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் வந்து திருமணம் வந்து நடந்திருக்கும். கரவீரம் தலத்தில் சாமி அம்பாள் இருவரும் திருமண கோலத்தோடு ஒரே திசையை வந்து பார்த்த கோலத்தில் காணப்படுவாங்க. அந்த கரவீரத்தில் திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட திருமணத்துக்கு வந்து பந்தக்கால் நட்ட தலமாக திருமணக்கால் என்று அழைக்கக்கூடிய இந்த அகத்தீஸ்வர ஆலயம் வந்து காணப்படுது. எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரரை வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வீட்டில் வந்து மிக விரைவிலேயே வந்து பந்தக்கால் வந்து நடக்கூடிய அந்த அமைப்பு வந்து கிடைக்கும். மேலும் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் சவுந்தரவல்லி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. பேருக்கு தகுந்த மாதிரி அன்னை வந்து ரொம்ப அழகாக காணப்படுறாங்க. அம்பாள் சன்னதிக்கு அருகில் பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான், பைரவர், சூரிய பகவான் இவங்கெல்லாம் அருள் பாலிக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் தரிசனம் பண்ணிக்கிறோம். அகத்தியர் வழிபாடு செய்த அகத்தீஸ்வரரை பக்தர்கள் வழிபாடு செய்யக்கூடிய அந்த காட்சியை காண்றோம். இந்த தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அகத்தியர் மற்றும் லோபமுத்ரா இருவரும் வந்து பிரதிஷ்டை செய்த சிவலிங்கங்கள் வந்து ஒரே கருவறையில் வந்து தனித்தனியாக காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஆலயம் வந்திருந்த பக்தர்கள் முதல்ல வந்து அகத்தியர் பிரதிஷ்டை செய்த அகத்தீஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணுறாங்க. அகத்தியர் பிரதிஷ்டை பண்ண அகத்தீஸ்வரருக்கு நேர் எதிரிலே இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா லோபமுத்திரை மாதா பிரதிஷ்டை பண்ண காசி விஸ்வநாதரோட சன்னதி வந்து காணப்படுது. இதுதான் வந்து லோபமுத்திரை மாதா பிரதிஷ்டை பண்ண காசி விஸ்வநாதர். ஒரே தளத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அகத்தீஸ்வரர் மற்றும் காசி விஸ்வநாதர் இருவர் வந்து ஒரே கருவறையில் வந்து அரு எதிரெதிரில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அகத்தியர் மற்றும் லோபமுத்திரை பிரதிஷ்டை செய்த சிவலிங்கத்தை வந்து நம்ம வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். ஆலயம் வந்திருந்த பக்தர்கள் வந்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த காட்சியை வந்து பார்க்குறோம். திருமண தடையை நீக்கக்கூடிய தலங்களை வந்து எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணோம்.
மணக்கால் ஐயம்பேட்டையில் அருள் பாலிக்கக்கூடிய அந்த காசி விஸ்வநாதர் மற்றும் அகத்தீஸ்வரரை வந்து தரிசனம் செய்த பிறகு பக்தர்கள் வந்து ஆலயத்தோட பிரகாரங்களை வந்து வலம் வரக்கூடிய அந்த காட்சியை வந்து பார்க்குறோம். ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது அகத்தியர் வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால கோஷ்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா அகத்தியர் வந்து அருள் பாலிக்கிறாரு. மூலவரோட விமானத்துக்கு கீழேயே அகத்தியர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பக்தர்கள் வந்து அகத்தியரை வந்து தரிசனம் செய்த பிறகு ஆலயத்தோட பிரகாரங்களை வந்து வலம் வராங்க. ஊர் பேரே வந்து திருமணக்கால் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறதுனால எங்களுக்கு வந்து ரொம்ப ஆண்டுகளாக கல்யாணம் ஆகலை, நாங்கள் வந்து திருமண தடையால் பாதிக்கப்படுறோம் அப்படின்னா இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அகத்தியர் பிரதிஷ்டை செய்த அகத்தீஸ்வரர் மற்றும் லோபமுத்திரை பிரதிஷ்டை செய்த காசி விஸ்வநாதர் இருவரையும் வழிபாடு செய்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சவுந்தரவல்லி அம்மனையும் வழிபாடு செய்து ஆலயத்தை வந்து வலம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடைகள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். ஆலயத்தோட பிரகாரங்களை வந்து வலம் வந்துட்டுருக்கோம். இந்த ஆலயம் வந்து சுமார் ரெண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தலமாக காணப்படுது. இந்த தலத்தில் எதிரில் இருக்கக்கூடிய விநாயகரோட கரங்களில் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாம்பழம் வந்து ஏந்திய கோலத்தில் வந்து காணப்படுவார். மாம்பழம் கையில் ஏந்திய அந்த விநாயகரை வந்து வழிபாடு செய்துக்கிறோம். மணக்கால் அகத்தீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் செய்த பிறகு பூலோக வைகுண்டம் என்று அழைக்கக்கூடிய பெருவேலூர் தலத்துக்கு வந்து அங்கே அருள் பாலிக்கக்கூடிய வைகுண்ட நாராயண பெருமாள் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இந்த தலம் வந்து குபேர ஸ்தலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த தலம் வந்து திருமண தடையை நீக்கக்கூடிய தலமாக காணப்படுது. ஆலயத்தோட ராஜகோபுரத்துக்கு மேலே பாருங்கள், ஒரு வித்தியாசமாக வந்து காணப்படுது. இந்த மாதிரி அமைப்புள்ள ராஜகோபுரம் இந்த தலத்தில் மட்டும்தான் வந்து காணப்படும். மேலும் சுக்கிர தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தாருன்னா கலத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. கலத்திர தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருந்தோம் அப்படின்னா கல்யாணம் ஆனாலும் இந்த கணவன் மனைவிக்குள்ளார பார்த்தோம் அப்படின்னா அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படும், அல்லது வந்து திருமணம் வந்து கை கூட்டுறதுல வந்து காலதாமதங்கள் ஏற்படும். சுக்கிர திசை நடைபெறக்கூடிய அன்பர்கள், வெள்ளிக்கிழமை பிறந்த அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வைகுண்ட நாராயண பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நம்மை விட்டு நீங்கும். ஆலயம் வந்திருந்த பக்தர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வைகுண்ட நாராயண பெருமாளை வந்து தரிசனம் செய்யக்கூடிய அந்த காட்சியை வந்து பார்க்குறோம். இந்த தலம் வந்து பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. டாக்டர் சிவராமனோட கனவுல தோன்றி இந்த ஆலயத்தை வந்து புதுப்பிச்சு கட்டுறதுக்கு பெருமாளே வந்து ஆணையிட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. வைகுண்ட நாராயண பெருமாளை வந்து பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணிக்கிறாங்க. மேலும் ஜாதகத்தில் வந்து ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டு அதனால் திருமண தடையால் பாதிக்கப்பட்டவர்களும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். இந்த இடத்துல வந்து ஆதி வைகுண்ட நாராயண பெருமாள் வந்து அருள் பாலிக்கிறாரு. ஆதி காலத்தில் வந்து இந்த ஊரில் வந்து பதினெட்டு ஆலயங்கள் வந்து காணப்பட்டிருக்கு.
ஒரு பெரிய ஜோதிடர் இருந்தார். குமுத ஜோதிடம் பத்திரிகை இருந்தது தெரியுங்களா? அவங்க தான் இதை வந்து சுக்கிரதோஷ பரிகாரத்தலம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வெள்ளிக்கிழமைக்கு சுக்கிர ஓரையில் வந்து தேங்காய் உடைச்சி அதில் நெய் போட்டு தீபம் ஏற்றி வச்சு பன்னெண்டு சுற்று சுற்றி பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா நிறைய பேர்.
அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய லக்ஷ்மி குபேரரை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம்.
கடன் பிரச்சனை மற்றும் பண பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், நம் செய்யும் தொழில் வந்து நஷ்டத்தில் இயங்குது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவர்களும் மணக்கால் தலத்துக்கு வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய லக்ஷ்மி குபேரரை வழிபாடு செய்யும் பொழுது இழந்த செல்வம், இழந்த பதவி, இழந்த பணி அனைத்து நமக்கு வந்து திரும்ப கிடைக்கும். திருப்பதியில் அருள் பாலிக்கக்கூடிய வெங்கடாஜலபதிக்கு திருமணத்திற்கு வந்து கடனை வந்து வழங்கிய குபேரராக இவர் வந்து காணப்படுறாரு. திருமண தடையை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக பூலோக வைகுண்டம் என்று அழைக்கக்கூடிய மணக்கால் ஐயம்பேட்டையில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வைகுண்ட நாராயண பெருமாள் ஆலயம் வந்து காணப்படுது. மணக்கால் ஐயம்பேட்டையில் இருக்கக்கூடிய வைகுண்ட நாராயண பெருமாள் ஆலயத்தை தரிசனம் செய்த பிறகு மணக்கால் ஐயம்பேட்டையில் இருக்கக்கூடிய அத்தி மரத்தாலான காளி எண்ணெயை வந்து பக்தர்கள் வந்து தரிசனம் செய்யக்கூடிய அந்த காட்சியை வந்து பார்க்குறோம். இந்த தலத்தில் வந்து காளி எண்ணெய் ரெண்டு காளி எண்ணெய் வந்து காணப்படுவாங்க. அதுவும் வந்து சாந்த சுரூபமாக பச்சை காளி மற்றும் சிவப்பு காளி அப்படிங்கிற மாதிரி அத்தி மரத்தாலான காளி எண்ணெய் வந்து காணப்படுறாங்க. எப்படி காஞ்சிபுரத்தில் வந்து அத்தி வரதர் வந்து காணப்படுறாரோ அதே மாதிரி இந்த தலத்தில் வந்து இரண்டு அத்திமர காளி எண்ணெய் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. சமயபுரம் மாரியம்மன் தலத்துக்கு இணையான தலமாக மணக்கால் ஐயம்பேட்டையில் வந்து இந்த அத்திமர காளி எண்ணெய் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பக்தர்கள் வந்து அத்திமர காளி எண்ணெய் வந்து தரிசனம் செய்கிறத வந்து பார்க்குறோம். அடுத்ததாக பூலோக கைலாயம் என்று அழைக்கக்கூடிய மணக்கால் அபிமுக்தீஸ்வரர் ஆலயம் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அபிமுக்தீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். இந்த தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் வந்து அமர்ந்த கோலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. முருகபெருமான் வந்து வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. கைலாய மலையில் இருக்கக்கூடிய ஒரு சிறு துகளே இந்த ஆலயத்தில் வந்து மூலவராக இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. கைலாயம் தலத்துக்கு சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலனை வந்து வழங்கக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. கோச்செங்க சோழ நாயனார் கட்டிய எழுபது மாட கோயிலில் ஒரு தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய மணக்கால் ஐயம்பேட்டையில் அருள் பாலிக்கக்கூடிய அபிமுக்தீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. நமது யாத்திரையில் வந்து மணக்கால் ஐயம்பேட்டையில் இருக்கக்கூடிய அபிமுக்தீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் செய்ய பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய அந்த காட்சியை வந்து பார்க்குறோம். கைலாயம் தலத்துக்கு சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்ய முடியவில்லை அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் அபிமுக்தீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது கைலாயம் தலத்துக்கே சென்று வழிபாடு செய்த பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மணக்கால் ஐயம்பேட்டையில் வந்து கைலாயமும் வைகுண்டமும் கூப்பிடும் தூரத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி வந்து காணப்படுது. கைலாயமும் வைகுண்டமும் வந்து ஒரே ஊர்லேயே வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இப்போ வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அபிமுக்தீஸ்வரரை வந்து பக்தர்கள் வந்து தரிசனம் செய்யக்கூடிய அந்த காட்சியை வந்து பார்க்குறோம். கைலாய மலையில் இருக்கக்கூடிய அந்த சிறு துகள் தான் இந்த தலத்தில் வந்து மூலவராக அருள் பாலிக்கிறாங்க. புண்ணியம் செய்திருக்கிறவர்களால் மட்டுமே இந்த தலத்துக்குள்ளே வர முடியும். சாபமும் பாவமும் இருக்கிறவங்க இந்த தலத்துக்குள்ளாரே வந்து நுழைய முடியாது. மணக்கால் ஐயம்பேட்டையில் அருள் பாலிக்கக்கூடிய அபிமுக்தீஸ்வரர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். தேவார பாடல் பெற்ற தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பிரம்மதேவரை சிறையில் அடைத்ததுனால முருகபெருமானுக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் ஏற்படுது. அந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கிறதுக்காக முருகபெருமான் வந்து வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதனால தான் வந்து பெருவேலூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. மேலும் இந்த தலத்தை வந்து வலம் வரும்போது பார்த்தோம் அப்படின்னா சாமி, அம்பாள் சன்னதி மற்றும் முருகன் மூவரையும் வந்து சேற்று வலம் வரக்கூடிய அந்த அமைப்பில் வந்து காணப்படும். அபிமுக்தீஸ்வரரை தரிசனம் செய்த பிறகு சோமஸ்கந்தர் அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தோட பிரகாரங்கள்லாம் வலம் வந்து முடிச்சு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அபினாம்பிகை அன்னை, அதாவது வந்து அமர்ந்த கோலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அன்னையை தரிசனம் செய்த பிறகு சரஸ்வதீஸ்வரரை வந்து பக்தர்கள் வந்து தரிசனம் செய்து முடித்து ஆலயத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய அந்த சரவண பொய்கை தீர்த்தத்தை வந்து தரிசனம் பண்ணுறாங்க. இந்த பெருவேலூர் தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சரஸ்வதி நதி வந்து பூமிக்கு அடியில் வந்து இன்றைக்கி வந்து சூட்சம வடிவில் வந்து ஓடுறதா வந்து சொல்லப்படுது. மிகவும் சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே இந்த மாதிரி பெருவேலூர் தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய வைகுண்ட நாராயண பெருமாள், அதே மாதிரி அபிமுக்தீஸ்வரரெல்லாம் வந்து நம்மால் வந்து தரிசனம் செய்ய முடியும். முருகபெருமான் தனது சூலாயுதத்தால் உருவாக்கிய சரவண பொய்கை தீர்த்தத்தை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த யாத்திரையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு வந்து இந்த யாத்திரை வந்து ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருந்தது. நிறைய ஆலயங்களை வந்து மன நிறைவோடு வந்து அவங்க வந்து தரிசனம் செய்தாங்க. இந்த யாத்திரையில் வந்து நம்ம வந்து பதிமூணு ஆலயங்களை வந்து தரிசனம் செய்திருந்தோம். அடுத்ததாக ராப்பட்டீஸ்வரம் சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். ஆலயத்தோட முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா சரஸ்வதி மற்றும் மகாலட்சுமி இருவரும் வந்து துவாரபாலர் ரூபத்தில் இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து சரஸ்வதி மற்றும் மகாலட்சுமிக்கு குருவாக இருந்து உபதேசம் செய்ததுனால அவங்க வந்து துவாரபாலர்கள் இருக்க வேண்டிய இடத்துல அருள் பாலிக்கிறாங்க. மேலும் இந்த தலம் வந்து குரு தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக காணப்படுது. அதே மாதிரி கருப்பை கோளாறு மற்றும் வயிறு சம்பந்தமான உபாதைகள், அல்சர், அப்பண்டிஸ் போன்ற நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது வயிறு சம்பந்தமான கோளாறுகள்லாம் நீங்கும். இந்த இடத்துல வந்து அந்த புற நாயகி அன்னையை வந்து அருள் பாலிக்கிறாங்க. கரவீரம் தலத்தில் திருமணம் நடைபெற்று முடிந்த பிறகு சாமி அம்பாள் இருவரும் ஒரு இரவு தங்கியிருந்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து ரா பட்டீஸ்வரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. மேலும் இந்த தலம் வந்து செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், குரு தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக பார்த்தோம் அப்படின்னா மூலவருக்கு எதிரில் இருக்கக்கூடிய நந்தி பகவானோட தலை வந்து தொண்ணூறு டிகிரி வந்து திரும்பிய கோலத்தில் வந்து தட்சிணாமூர்த்தி வந்து தரிசனம் செய்த அமைப்பில் இந்த தலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் வந்து சத்ரு சங்கார முருகனும் பைரவரும் வந்து நேருக்கு நேர் காணப்படுறதுனால ஜாதகத்தில் வந்து சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இணைந்திருந்து அதனால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கவும், விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் தங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கவும் வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக ராப்பட்டீஸ்வரம் தலம் வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வந்து பார்த்தோம் அப்படின்னா அர்த்தநாரி கோலத்தோடு வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரர் லிங்கத்துக்கு நடுவில் பார்த்தோம் அப்படின்னா சுயம்புவாகவே வந்து நாகத்தோட அந்த மேனி வந்து காணப்படும். எவ்வளோ கொடிய ராகு கேது தோஷம் இருந்தாலும் நீக்கக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அடுத்ததாக நாலூர் மயானம் தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரம்ம ஞானபுரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ண வந்திருந்தோம். பிரளய வெள்ளத்தில் வந்து உலகமே அழியும் பொழுது பிரம்மதேவர் வந்து சிவபெருமான் கூறியதற்கிணங்க உலகில் உள்ள வித்துக்களெல்லாம் வந்து ஒரு அமிர்தம் நிரப்பிய குடத்தில் வந்து போட்டு மேருமலைக்கு மேலே வைப்பார். அந்த குடம் வந்து பிரளய வெள்ளத்தில் வந்து மிதந்துக்கிட்டு வரும். சிவபெருமான் வந்து கும்பகோணத்தில் கிராதமூர்த்தியாக தோன்றி அந்த குடத்தை வந்து உடைப்பார். அந்த குடத்தோட வாயில் பகுதி விழுந்த இடம் தான் குடவாசல். அதன் பிறகு பிரம்மதேவர் வந்து உலக உயிர்களை வந்து உற்பத்தி செய்ய தொடங்கிய தலமாக குடவாசல் தலத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய நாலூர் மயானம் தலம் வந்து காணப்படுது. நாலூர் மயானம் தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து பக்தர்கள் வந்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த காட்சியை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பூர்வ ஜென்ம பாவம், இந்த ஜென்மத்து பாவம் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். சாபங்களும் பாவங்களும் இருந்தது அப்படின்னா அந்த நாலூர் மயானம் தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான சாபங்களும் பாவங்களும் நீங்கி நம்ம வந்து ஒரு புண்ணியாத்மாவாக மாறக்கூடிய அந்த அமைப்பு வந்து கிடைக்கும். நாலூர் மயானம் தலத்தை தரிசனம் செய்து முடித்த பிறகு நாச்சியார் கோயில் சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய ராமநாத சாமியும் பர்வதவர்த்தினியனையும் தரிசனம் செய்த பிறகு மங்கள சனி பகவானை வந்து பக்தர்கள் தரிசனம் செய்து ஆலயத்தை வந்து வலம் வரக்கூடிய அந்த காட்சியை வந்து பார்க்குறோம். குளிகை நேரத்தில் அனுதினம் வந்து பூஜை வந்து இந்த ஆலயத்தில் வந்து வெகு சிறப்பான முறையில் நடைபெறும். ஜாதகத்தில் சனி பகவான் எந்த கட்டத்தில் இருந்தாலும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும். மங்கள சனி பகவானை தரிசனம் செய்து பக்தர்கள் வந்து ஆலயத்தை வந்து வலம் வராங்க. இதற்கு அடுத்ததாக திருநறையூர் தலத்துக்கு சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய சித்தநாதேஸ்வரரையும் மகாலட்சுமி அணி, அதாவது குழந்தை வடிவில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அணியும் தரிசனம் செய்து சரியாக ஆறரை மணிக்கு நமது யாத்திரை நிறைவடைந்து திருநறையூர்லேருந்து கிளம்பி சரியாக இரவு ஒம்போதரை மணிக்கு பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்தில் வந்து இறக்கி விட்டோம். அதற்கு அடுத்ததாக திருச்சி ரயில் நிலையத்தில் வந்து பக்தர்கள் வந்து பத்திரமாக இறங்கி அவர்களோட ஊருக்கு வந்து திரும்பி சென்றார்கள். வருகின்ற இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை வெள்ளூர் ஐஸ்வர்ய கிரீட மகாலட்சுமி, திருநாராயணபுரம் வேத நாராயண பெருமாள், தொட்டியம் அனலாடீஸ்வரர் கோயில், திண்ணகோணம் தென் கேதார்நாத், திருத்தியமலை ஆவூர் ரவீஸ்வரர் கோயில், வாத்தலை பாதாள சனீஸ்வரர் கோயில் போன்ற தலங்களை வந்து நாம் வந்து ஆன்மீக யாத்திரையாக வந்து தரிசனம் செய்ய இருக்கின்றோம். ஒரு நாள் யாத்திரையாக இந்த யாத்திரை வந்து தொடங்கும். இந்த யாத்திரை வந்து திருச்சி ரயில் நிலையத்திலேருந்து காலை ஆறு மணி, அதாவது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கு தொடங்கி இந்த ஒரு நாள் யாத்திரை வந்து நடைபெறும். இந்த யாத்திரையில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் nine six double five eight nine six nine eight seven அப்படிங்கிற அந்த ஜிபே எண்ணில் யாத்திரைக்கான கட்டணம் ரூபாய் ரெண்டாயிரம் செலுத்தி இந்த யாத்திரையில் வந்து கலந்து கொள்ளலாம். அதே மாதிரி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிரதோஷம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாளில் பஞ்ச வைத்தியநாதர் ஆலயங்களை வந்து தரிசனம் செய்ய இருக்கின்றோம். இரண்டு இடங்களே வந்து இந்த யாத்திரையில் வந்து உள்ளன. இந்த யாத்திரையில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்களும் இந்த யாத்திரைக்கான பயண கட்டணம் ரூபாய் ரெண்டாயிரம் செலுத்தி பஞ்ச வைத்தியநாதர் தல யாத்திரையில் வந்து கலந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.